இப்போ ooraniyil tamilnadu அப்படின்னு திமுக ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, அதை பார்த்து அப்படியேவா காப்பி அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரோலை சந்திச்சிருக்கிறது.
இல்ல, அதாவது காப்பி பேஸ்ட் யார் பண்ணுவாங்கன்னா திமுக தான் காலங்காலமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்றாங்களா, உண்மையிலேயே அவங்க ஓரணியில் தமிழ்நாடு தான். யாரெல்லாம் ஓரணியில் இருக்கிறாங்கன்னா பாசிசமும் பாயாசமும் ஓரணியில் இருக்கிறது. எப்படி மிரட்டினாங்கன்னா, நீங்க ஓடிபி தரலையா உங்களுக்கு உங்க மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாயை நாங்க நிறுத்திடுவோம், அரசனுடைய திட்டங்களை நாங்க நிறுத்திடுவோம்னு மிரட்டுறாங்க. இது வந்து ஓரணியில் தமிழ்நாடா? இது மக்களை வஞ்சிக்கக்கூடிய தமிழ்நாடாக தான் நம்ம பார்க்கணும். அப்படிதான் அவங்களோட செயல்பட்டு கொண்டிருக்காங்க. ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, எதற்கு நீங்க கவின் அவர்களுடைய வீட்டுக்கு போல? ஆணவ படுகொலைகள் நடந்துச்சுல, ஏன் போல? உங்களுடைய ஆட்சியில இருபதற்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. ஆணவ படுகொலையை நாங்க கண்டிக்கிறோம், அது கூடாது என்று சொல்கிறோம். அண்ணா திமுக ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது இவ்வளவு ஆணவ படுகொலைகள் நடக்கலங்க. ஆனா திமுக ஆளுங்கட்சியாக வந்த பிறகு பதினெட்டிற்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. எங்களை பார்த்து கை நீட்டுறதுக்கு முன்னாடி இந்த விரல்கள் உங்களை பார்த்து கேள்வி கேட்குது, நீங்க என்ன இருக்கீங்க? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரா இல்லையா? எங்க அந்த இரும்பு கரம்? எங்க போச்சு இரும்பு கரம்? தொலைஞ்சிருச்சா? இல்ல நாங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு தரட்டுமா? பெரும் மரியாதைக்குரிய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் பேசியிருக்கிறார், ஒரு பொதுக்கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. ஏன் விஜய் அவர்கள் குரல் கொடுக்கல? ஏன் விஜய் அவர்கள் போல? தயவு செய்து கொஞ்சம் லெப்ட்ல திரும்பி, ஏன் ஸ்டாலின் அவர்களை நீங்க போல? ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்க போல? ஏன் திமுக அங்க போல அப்படின்னு கேட்பதற்கு அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கு துணிவு இருக்கா? யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்?
இப்போ இந்த மை டிவிகேங்கிற ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணுறீங்க, அந்த லான்ச் ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியோட ஓனர் கூட பாஜகவை சேர்ந்த ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து
அதாவது ஒரு ஒரு தொழில் நிறுவனம் என்பது வேற, அரசியல் என்பது வேற. இந்த புரிதல் கூட இல்லாமல் திமுக கட்சியை சார்ந்தவர்கள் பேசுறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பிரசாந்த் கிஷோர் யாருங்க? ஐபேக். ஐபேக் வந்து பிஜேபிக்கு வேலை செஞ்சதா இல்லையா? மூர்க்கமான முறையில பிஜேபிக்கு வேலை செய்த ஒரு நிறுவனம் ஐபேக் நிறுவனம்.
தி அவங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐபேக் நிறுவனத்தோடு யார் ஒப்பந்தம் போட்டா?
திமுக பண்ணாங்க.
அப்ப திமுக பிஜேபியா?
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் Loyola Mani அவர்கள். பிரதர் வணக்கம். பிரதர் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு, இப்போ ooraniyil tamilnadu அப்படின்னு திமுக ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, அதை பார்த்து அப்படியேவா காப்பி அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரோலை சந்திச்சிருக்கிறது. வெற்றி பேரணியில் தமிழ்நாடுங்கிற பேரே வந்து அதை தான் குறிக்க வருதா? இரண்டாவது my TVK அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் லான்ச் பண்ணுறாங்க. இதற்கு முன்பே ஒரு ஆப், இந்த ஒரு ஆப்பை வைத்து இந்த கலெக்ட் பண்ணுற விஷயத்தையும் ooraniyil tamilnadu ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அதை பார்த்து காப்பி அடிக்கிறாங்களா அப்படிங்கிற பல்வேறு சர்ச்சைகள் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது காப்பி பேஸ்ட் யார் பண்ணுவாங்கன்னா திமுக தான் காலங்காலமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் தான் அப்படி விமர்சிப்பாங்க. அதை நம்ம பெருசாலாம் எடுத்துக்க வேண்டியதில்லை. அதாவது இது வந்து தகவல் தொழில்நுட்ப காலகட்டம், டெக்னாலஜி உலகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ டெக்னாலஜி ரிலேட்டடாக கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை, கட்சியினுடைய உள்கட்டமைப்பு பணிகளை எல்லாம் எப்படி மேற்கொள்ளணும்னு எல்லா கட்சியிலையும் அதற்கான செயலியை உருவாக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய கட்சியிலையும் செயலி உருவாக்கப்பட்டு மிக சிறப்பான முறையில் பணிகள் நடந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே முன்பு உருவாக்கப்பட்ட செயலி வந்து முடங்கக்கூடிய வகையில் பல லட்சங்களை கடந்து எல்லாரும் குடும்பம் குடும்பமாக உறுப்பினர்களாக சேர்ந்ததால் அந்த செயலியே முடங்கியது. அதன் பிறகு இது புதுசாக ஒரு வடிவமைக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு, தோழர்களுடைய பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டிருக்கு. நல்ல ஒரு ஆதரவு, மக்கள் எல்லோரும் இணையக்கூடிய வகையில மிக எளிமையான முறையில் அந்த செயலி உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்றாங்களா, உண்மையிலேயே அவங்க ஓரணியில் தமிழ்நாடு தான். யாரெல்லாம் ஓரணியில் இருக்கிறாங்கன்னா பாசிசமும் பாயாசமும் ஓரணியில் இருக்கிறது.
பாசிசம் பாயாசம் ரெண்டு அணிகள் ஆல்ரெடி இருக்கிறாங்க, அவங்க தான் சொல்லிட்டீங்க. இப்ப நீங்க எந்த அணியில இருக்கிறீங்க?
நாங்க மக்கள் அணியில் இருக்கோம், மக்களை நேசிக்கக்கூடிய அணியில் இருக்கோம். அதுக்காகத்தான் வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்று எங்க தலைவர் வந்து அதற்கு பேர் வச்சிருக்கிறாருன்னா, மிகப்பெரிய ஒரு வெற்றியை மக்களின் துணையோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எங்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராக வரப்போறாங்க. அதற்கான சூழல்களும் காலமும் எல்லாம் கனிந்து வரக்கூடியதை நம்ம கால யதார்த்தத்துல பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் எங்களுடைய செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இங்க இங்க வந்து தீய சக்தியாக மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற திமுகவை அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் எங்க தலைவர் தளபதி அவர்களால் தான் முடியும். மக்களும் அதை தான் விரும்புறாங்க. ஒரு ஆட்சி மாற்றம் தேவை என்பதை மக்கள் விரும்புறாங்க. அந்த அடிப்படையில தான் அந்த வெற்றி பேரணி தமிழ்நாடு என்பதை நம்ம பார்க்கணும். ஓரணியில் தமிழ்நாடுன்னு இவங்க போறாங்க. போயிட்டு வலுக்கட்டாயமாக எல்லா வீடுகள்லையும் போயிட்டு ஓடிபி நம்பர் வாங்குறது, ஆதார் கார்டு எண்ணு வாங்குறது, ரேஷன் கார்டு எண்ணு வாங்குறது, இதெல்லாம் பண்ணி மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை உண்டு பண்றாங்க. அதை பார்த்து அதால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு பதிவு பண்ணி அதை விசாரித்த நீதிபதி தடை போட்டார். எப்படி மிரட்டினாங்கன்னா, நீங்க ஓடிபி தரலையா உங்களுக்கு உங்க மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாயை நாங்க நிறுத்திடுவோம், அரசனுடைய திட்டங்களை நாங்க நிறுத்திடுவோம்னு மிரட்டுறாங்க. இது வந்து ஓரணியில் தமிழ்நாடா? இது மக்களை வஞ்சிக்கக்கூடிய தமிழ்நாடாக தான் நம்ம பார்க்கணும். அப்படிதான் அவங்களோட செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இப்போ ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, எதற்கு நீங்க கவின் அவர்களுடைய வீட்டுக்கு போல? ஆணவ படுகொலைகள் நடந்துச்சுல, ஏன் போல? உங்களுடைய ஆட்சியில இருபதற்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கு. ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, ஏன் நீங்க பரந்தூருக்கு போல? அந்த பரந்தூர் மக்கள் ஓரணியில் இருக்கிறாங்களா இல்லையா?
இல்ல இப்ப இதே கேள்விதான், ஏன் கவின் வீட்டுக்கு முதல்வர் அவர்கள் போலனா, சமீபத்துல உடல் கொஞ்சம் உடல்நல குறைவு இருந்தது, இருந்தாலும் அதிகாரிகள் போறாங்க, எல்லாரும் பாக்குறாங்க, எல்லா தேவையான விஷயங்களை பண்ணி தரேன்னு சொல்லும்போது ஏன் தவெக தலைவர் விஜய் அவர்கள் போல? இப்ப அந்த குடும்பம் வந்து விஜய் அவர்கள்
போக மாட்டாருன்னு சொன்னாரா?
போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதற்கான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குங்க. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய சட்ட வல்லுநர்களோடு எங்க தலைவர் அவர்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு தனி சட்டம் வேண்டும் என்று சொல்ல தனி சட்டம் கேட்கிறாங்கல்ல. எதிர்கட்சியில் இருக்கும்போது இதே திமுக என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனி சட்டம் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுப்போம்னு சொன்னீங்கல்ல. இப்ப நீங்க ஆட்சியில தானே இருக்கிறீங்க, ஏன் தனி சட்டம் உங்களால் கொண்டு வர முடியல? ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு நீங்க என்ன நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கீங்க? முதலமைச்சர் ஏன் இன்னும் போயிட்டு பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை நேரடியாக சந்தித்து இன்னும் ஆறுதல் படுத்தல? அதிகாரம் யார்கிட்டங்க இருக்கு? அதிகாரம் வந்து திமுகவிடம் இருக்கு. அப்ப திமுக தான் பொறுப்பேற்கணும்.
அப்ப திமுக வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய செயலில் ஈடுபட்டிருக்காங்க. வாக்குறுதிகள் எல்லாமே மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய வாக்குறுதிகள், ஒரு வெற்று விளம்பர மாடலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் மாற்ற வேண்டிய ஒரு கடமையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் இருக்கு. அந்த அடிப்படையில தான் எங்க தலைவர் அவர்கள் வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்று மக்களை நோக்கி போறாரு. அண்ணா அவர்கள் சொன்னது போன்றதான், மக்களிடம் செல், மக்களிடம் வாழ், மக்களிடமிருந்து கற்றுக்கொள்.
மக்களிடம் கற்றுக்கொள். இப்போ அதுதான் இப்போ அன்னைக்கு அந்த மை டிவிக்கேன்னு ஒரு ஆப் லான்ச் பண்ணுறீங்க. லான்ச் பண்ணுற அன்னைக்கு இதுதான் சொல்கிறாரு, அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மாற்றம்ங்கிற விஷயத்தை தான் மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு விஷயமா பேசுறீங்கும் பொழுது அண்ணா சொல்வதை போல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து இப்போ அண்ணா சொல்வதை போல் அண்ணா மீது பாசமா இல்லை அண்ணா திமுக மீது பாசமா?
அண்ணா அவர்கள் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக நீங்க பார்க்கக்கூடாது. அண்ணா என்பது தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அண்ணா என்பது ஒரு கருத்தியலின் அடையாளம். அண்ணா என்பது ஒரு கொள்கையினுடைய குறியீடாக தான் நம்ம பார்க்கணும். அண்ணா வந்து எல்லோருக்குமான ஒரு தலைவர், மாநில சுயாட்சிக்காக போராடி வெற்றி கண்ட ஒரு தலைவர் அண்ணா அவர்கள். அப்ப அண்ணா வழியில் நாங்கள் பயணிக்கிறோம். அண்ணா அவர்கள் எதை முன்னெடுத்து சென்றாரோ, அண்ணா அவர்கள் எதற்காக பாடுபட்டாரோ, அண்ணா அவர்கள் எதற்காக போராடினாரோ அதற்காக நாங்கள் பாடுபடுகிறோம், அதற்காக நாங்கள் போராடுகிறோம்.
அதான் அண்ணா
அண்ணாவின் வழியில் எங்களுடைய கட்சி செயல்படும் என்று நாங்கள் சொல்றோம்.
அண்ணாவின் கருத்தியலோடு பயணிக்கிறீங்களா இல்லை அண்ணா இருந்த கட்சியோடு பயணிக்கிறீங்களா?
அண்ணா அவர்களுடைய கருத்தியலோடு நாங்கள் பயணிக்கிறோம். மாநில சுயாட்சி வேண்டும் என்று நம்ம சொல்றோம். அந்த அடிப்படையில் தான் நீங்க பார்க்கணும். அதே போன்றுதான் ஐயா எம்ஜிஆர் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய ஒரு அடையாளம் தான். எம்ஜிஆர் அவர்களையுமே வந்து நீங்க வந்து ஒரு ஒரு கருத்தியலின் அடையாளமாக, ஒரு கொள்கையின் அடையாளமாக தான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில் எம்ஜிஆர் அவர்களும் எல்லோருக்குமான தலைவர். அவரையும் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கான தலைவர் நம்ம சுருக்கக்கூடாது. ஐயா காமராஜர் அவர்களும் ஒரு நேர்மையினுடைய அடையாளம், அவரும் வந்து ஒரு கருத்தியலுக்கான ஒரு அடையாளம். ஐயா காமராஜர் அவர்களையும் ஒரு கட்சிக்கான தலைவர், காங்கிரசுக்கான தலைவர் என்று நாங்க பார்க்கல. அவர் வந்து எல்லோருக்குமான தலைவராக நாங்க பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அவர்களை எல்லாம் வந்து ஒரு ஒரு முன்னணி தலைவர்களாக, முன்னோடி தலைவர்களாக வைத்துக்கொண்டு அவர்கள் வழியில் பயணிக்கக்கூடிய சூழலை எங்க தலைவர் அவர்கள் உருவாக்கிறார். அந்த அடிப்படையில தான் அண்ணா அவர்களை நாங்கள் மேற்கோள் காமிக்கிறோம். காரணம் என்னவென்றால், கொள்கைகளை சொல்லி, கோட்பாடுகளை சொல்லி இங்கு இருக்கின்ற இளம் தலைமுறையினரை திரட்டி மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை அண்ணா அவர்கள் ஏற்படுத்தினார். எப்படி அண்ணா என்ற மூன்றெழுத்து மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியதோ அதே போன்றுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் என்கின்ற மூன்றெழுத்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்த போகுது. அந்த கண்ணோட்டத்தோட தான் நீங்க பார்க்கணும், அந்த அடிப்படையில தான் நீங்க பார்க்கணும். எந்த வடிவத்திலும் மதவாதி சக்திகளோடு நாங்க வந்து ஒட்டும் இல்லை, உறவும் கிடையாது. மதவாத சக்திகள் தமிழ்நாட்டிற்குள் வந்துவிடக் கூடாது என்பதில் தமிழக வெற்றி கழகம் உரு உறுதியாக இருக்கு. மீண்டும் மீண்டும் இந்த திமுக கட்சியும் திமுகவுடைய கைக்கூலிகளும் திமுக கூட்டணியில் இருக்கின்ற சிலரும் எங்கள் மீது வேண்டுமென்றே B J P B team B team என்று முத்திரை குத்துறாங்க. பிஜேபியோட ஏ டீம் யார் சொல்லுங்க? இப்ப எங்களை பி டீம்னு சொல்றாங்களே, அப்ப பினா ஏன்னு ஒரு டீம் இருக்குல்ல, அந்த ஏ டீமே திமுக தான்.
அதிமுகங்கிறீங்களா? இப்போ இந்த மை டிவிக்கேங்கிற ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணுறீங்க. அந்த லான்ச் ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியோட ஓனர் கூட பாஜகவை சேர்ந்த ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து
அதாவது ஒரு ஒரு தொழில் நிறுவனம் என்பது வேற, அரசியல் என்பது வேற. இந்த புரிதல் கூட இல்லாமல் திமுக கட்சியை சார்ந்தவர்கள் பேசுறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பிரசாந்த் கிஷோர் யாருங்க? ஐபேக். ஐபேக் வந்து பிஜேபிக்கு வேலை செஞ்சதா இல்லையா?
மூர்க்கமான முறையில பிஜேபிக்கு வேலை செய்த ஒரு நிறுவனம் ஐபேக் நிறுவனம்.
தி அவங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐபேக் நிறுவனத்தோடு யார் ஒப்பந்தம் போட்டா?
திமுக பண்ணாங்க.
அப்ப திமுக பிஜேபியா? இப்ப இங்க இப்ப நேர்காணலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு டீ கடையில டீ சாப்பிட்டு தாங்க வந்தேன். அந்த டீ கடையில ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோ போட்டிருக்கு. இப்ப அதனால வந்து அது திமுக டீயா?
அதான் தொழில் சார்ந்து ஒரு நிறுவனம் தான் ஒரு ஒரு வேலை கொடுத்து வாங்கியிருக்கேங்கிறீங்க.
ஏங்க அதுல வந்து இதுல வந்து நீங்க வந்து ஒரு ஒரு கட்சியை புகுத்துறதே தவறுன்றாங்க. தொழில் என்பது வேறு, அரசியல் நிலைப்பாடு என்பது வேறு.
இல்ல தொழில் யாருக்கிட்ட போய் வாங்குறாங்க? இப்ப அதற்கான வேற ஆப்ஷன் இல்லையா? இல்ல இதை இது வந்து தெரிந்து நடக்கிறதா, அதை தெரிந்தே அவர்களிடமிருந்து இயக்கப்படுகிறார்களா? அந்த ஒரு தோணில எடுத்துட்டு போறாங்க.
ஏங்க ஒரு சிறப்பான ஒரு செயலியை உருவாக்கியிருக்காங்க. அந்த செயலி வந்து பயன்பாட்டிற்கு நல்லா இருக்கின்ற பொழுது அதை நம்ம பயன்படுத்துறோம், அவ்வளவுதான் தெரியல. இப்ப நீங்களே நாளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செயலியை உருவாக்கி இதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தா நல்லா சிறப்பாக இருக்கும் என்றால் உங்களுடைய திறமையை நாங்க பயன்படுத்துவோம். நீங்க யாரு, நீங்க எந்த பின்னணியில இருக்கிறீங்க, நீங்க அதெல்லாம் நமக்கு கிடையாது. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அந்த அடிப்படையில தான் நீங்க அதை பார்க்கணுமே தவிர, நாங்க தான் சொல்றோங்க, ஆர் எஸ் எஸும் சரி பிஜேபியும் சரி மக்களை நசுக்கக்கூடிய, மக்களை பிரிக்கக்கூடிய சித்தாந்தங்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டிற்குள் வரக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கிறோம். பிஜேபியை தமிழ்நாட்டில் அனுமதிக்க கூடாது, நம்ம எல்லோரும் ஓரணியில் திரளுவோம் என்று நாங்க சொல்றோம். ஆனா திமுக ஓரணி என்று என்ன சொல்றாங்கன்னா, பாசிசத்தோடு கைகோர்த்து கொண்டு எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது மோடி அவர்கள் வந்தார்னா துக்க நாளுன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப மோடி அவர்கள் வந்தார்னா தமிழ்நாட்டுக்கு வர்றது பெருமைன்னு சொல்றீங்க. எதுல பெருமை? மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாருங்க, எதுல பெருமை? நீங்க கேட்ட கல்வி வளர்ச்சி நிதி ரெண்டாயிரம் கோடியை மோடி அவர்கள் கொடுத்துட்டாங்களா? இல்ல கச்சத்தீவை வந்து மீட்டு கொடுத்துட்டாரா மோடி அவர்கள்? இல்ல காவிரி நதிநீர் பிரச்சனையை மோடி அவர்கள் தீர்த்துட்டாரா? இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு வந்து சுமூகமான ஒரு தீர்வை மோடி அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரா?
இல்ல இப்ப இதே பிரச்சனைகளை தான் விஜய் கையில் எடுப்பாராங்கிறதா கேள்வி. இப்ப சமீபத்துல கூட ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை கடற்படையெல்லாம் கைது செய்யப்படுறாங்க. மீனவர்களுக்காக அன்று குரல் கொடுத்த விஜய் அவர்கள் இப்ப தவெக தலைவராக மாறி இருக்கிறாரு. ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கிறது, நேரடியாக செல்வாரா? ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவாரா? எப்படி ஒரு இப்போ ஒரு அஜித்குமார் இறந்த பொழுது ஒரு ஆர்ப்பாட்டமோ அது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டங்களை அடிக்கடி முன்னெடுக்கணும் இல்லையா? அப்பதான் ஒரு மண் மக்களோட ஒரு கனெக்ட் வரும். இன்னும் அந்த இடத்துக்கு வரலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஏங்க மீனவர்கள் தாக்கப்பட்டதை நீங்க சொன்னீங்களே, மீனவர்கள் தாக்கப்பட்ட போது உங்க பொதுச் செயலாளர் அவர்கள் நேரடியாக அந்த வீட்டிற்கு சென்று பாதிக்கப்பட்ட மீனவர்களை சந்தித்து ஆறுதல் படுத்தி ஆறுதல் நிதி தான் கொடுத்தாங்க. எங்க பொதுச் செயலாளர் கொடுத்தாங்க, எங்க தலைவர் சொல்லி தான் எங்க பொதுச் செயலாளர் போனாங்க. இப்ப இந்த ஆணவ படுகொலையை மிக வன்மையாக நாங்க கண்டிக்கிறோம். உண்மை குற்றவாளிகள் எல்லோரையும் கைது செய்யணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம பள்ளிகளில் படிச்சிருப்போம், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை மனிதத்தன்மையற்ற ஒரு செயல் நம்ம படிச்சிருக்கிறோம். தீண்டாமையை கடைபிடிக்கக்கூடிய, சாதி வெறியை கடைபிடிக்கக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அதை கண்டிக்கிறோம், அதை எதிர்க்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்களுடைய பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஆதவ அர்ஜுனா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. தனி சட்டம் வேண்டும், சிறப்பு சட்டம் வேண்டும், சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து இந்த ஆணவ படுகொலைகளை தடுக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு அரசு ஈடுபட வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்கன்னா அது யாருக்கு, அது யார் சொல்லி அவர் வெளியிட்டிருப்பாரு?
விஜய் அவருடைய ஒப்புதலின் பேர் அறிக்கை
எங்க தலைவர் ஃபுல்லா படிச்சு பார்த்துட்டு தான் அந்த அறிக்கை வெளியில வரும். எங்க தலைவருடைய அனுமதி இல்லாமல் எங்க கட்சியில வந்து எதையுமே பண்ண முடியாது. தலைவர் சொல்லி தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த அறிக்கையை வெளியிட்டாங்க. எங்க கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாருன்னா அது எங்க தலைவர் சொல்லி தான் நடக்கும். எங்க பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்கன்னா எங்க தலைவர் சொல்லி தான் நடக்கும். என் பேர்ல ரெண்டு மூணு அறிக்கைகள் வந்திருக்கும். அந்த அறிக்கையை நான் வெளியிடுறேன்னா எங்க தலைவர் சொல்லி தான் அந்த அறிக்கை வெளியே வரும். அப்போ ஆணவ படுகொலையை நாங்க கண்டிக்கிறோம், அது கூடாது என்று சொல்கிறோம். அண்ணா திமுக ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது இவ்வளவு ஆணவ படுகொலைகள் நடக்கலைங்க. ஆனா திமுக ஆளுங்கட்சியாக வந்த பிறகு பதினெட்டிற்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. நீங்க வெட்கமே இல்லாமல் இது வந்து ஒரு சமூக நீதி மாடல், ஒரு சமத்துவ மாடல், பெரியாரிய மாடல், அம்பேத்கர் மாடல்னு சொல்றதுக்கு கேவலமா இல்ல? வாய் கூசல. சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒரு குழு ஒண்ணு உருவாக்குனீங்களே, மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அந்த குழு எங்க போனாங்களா? கவின் அவர்களுடைய வீட்டுக்கு போனாங்களா? இல்ல வேங்க வயல்ல அந்த மலம் கலந்த தண்ணீரை குடித்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களை இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழு போய் பார்த்துதா? யாரை நீங்க ஏமாத்துறீங்க? எத்தனை வருஷமா நீங்க ஏமாத்துவீங்க? பெரியார் அவர்களுடைய பேரை சொல்லி, அம்பேத்கர் அவர்களுடைய பேரை சொல்லி, சமூக நீதி சமத்துவன்ற அந்த பேரை சொல்லி எத்தனை வருஷம் ஏமாத்துவீங்க? ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் முதலமைச்சர் அவர்கள் இன்னும் கவின் அவர்களுடைய வீட்டுக்கு போல? இப்ப எங்களை கேக்குறீங்களே, ஏன் அறிக்கை வெளியிடல, ஏன் அவர் வீட்டுக்கு போலன்னா யாரு சீஃப் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாட்டில்?
ஆளுங்கட்சி ஸ்டாலின் அவர்கள் தான்.
யாருங்க முதலமைச்சர்? அப்ப அவர் தானே போயிருக்கணும். ஏன் அவர் போல? ஓட்டுக்காக போகாம இருக்கிறாரா? இந்த இந்த திமுக ஆட்சி வந்ததுல இருந்து தலித்துகளுடைய படுகொலைகள் அதிகமாக நடக்குது. புள்ளி விவரத்தோடு சொல்றாங்க, எவிடன்ஸ் கதிர் அவர்கள் சொல்றாரு. அண்ணா திமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலாக இருக்கு. தென் தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல சாதி ரீதியான படுகொலைகள் நடக்குது, சாதி ரீதியான மோதல்கள் நடக்குது. இதை தமிழ்நாடு அரசு தலையிட்டு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல அமைப்புகள் சொல்லுது, எவிடன்ஸ் அமைப்புகள் சொல்லுது. கூட்டணி கட்சியை சார்ந்த அண்ணன் திருமா அவர்கள் சொல்றாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது. இப்ப இதெல்லாம் பொய்யா நடந்துகிட்டு இருக்காங்க? மக்கள் நிம்மதியா வாழவே முடியலையாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலை இந்த ஆட்சி உருவாக்கி இருக்க. நிர்வாக சீர்கேடுங்க, அயோக்கியத்தனமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குங்க. அப்ப இதிலிருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்றால் மக்களிடமிருந்து வரக்கூடிய ஒரு மக்கள் தலைவரால் தான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த இடத்துல எங்க தலைவர் இருக்கிறாரு, எங்க தளபதி இருக்கிறாங்க, மக்களும் அதை நம்புறாங்க, இளம் தலைமுறையினர் எங்களை வந்து அணிதிரண்டு வரவேற்கிறாங்க. அந்த ஒரு மாற்றத்தை இருபத்தி ஆறுல நாங்கள் உருவாக்குவோம்.
அதான் இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் போய் நேரடியாக சந்திக்கிறாரான்னு கேட்டால் நீங்கள் உங்கள் கட்சி சார்பாக நாங்கள் போய் சந்திக்கிறோம், இப்போ இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து முதல்வர்கள் போலயே அதை பற்றி கேட்க மாட்டேங்கன்னு ஒரு கேள்வி வைக்கிறீங்க. சரி, இப்போ எப்போ தான் வந்து இல்லை ஆ
இல்ல இல்ல எங்க கட்சி சார்பா போயிருந்தாங்க. அதாவது சம்பவம் நடந்த அன்றே எங்க கட்சி சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திமுக கட்சியை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இப்ப எங்க கட்சியில இருக்கிறாங்க, எங்க கட்சியில வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரு டேவிட் செல்வன் என்கின்ற அந்த ஐயா அவர்கள் பாதிக்கப்பட்ட வீட்டிற்கு ரெண்டு முறை சென்று சந்தித்து, தளபதி சார்பாக தான் சென்று சந்தித்து ஆறுதல் படுத்திருக்கிறாங்க. எங்க கட்சியை சார்ந்த முக்கியமான நிர்வாகிகள்லாம் போயிருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்கள் பல பேர் வந்து அங்க போய் பார்த்திருக்கிறாங்க, ஆறுதல் படுத்திருக்கிறாங்க. எங்க தலைவர் அவர்களும் போகக்கூடிய சூழல்கள் உருவாகலாம். சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்கு உண்டான ஆயத்த பணிகள்ல முன்னணி தலைவர்கள் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அதனால நாங்க வந்து இதை கவனிக்கல, இதற்கு நாங்க குரல் கொடுக்கல என்று வேண்டும் என்ற ஒரு பொய்யான அவதூறை இந்த வாடகை வாய்களும் இந்த பாசிச திமுகவும் செய்து கொண்டிருக்கு. எங்களை பார்த்து கை நீட்டுறதுக்கு முன்னாடி இந்த விரல்கள் உங்களை பார்த்து கேள்வி கேட்குது. நீங்க என்னத்தை புடுங்கிட்டு இருக்கீங்க, நீங்க என்னத்தை பண்றீங்க, யோக்கியமான ஆட்சி முதல்ல நடக்குதா, சட்டம் ஒழுங்கு சரியான முறையில இருந்தா இப்படி கொலைகள் நடக்குமா? வாய்க்கிலேயே பேசினார்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சி அமைத்தால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தேனாரும் பாலாறும் ஓடும், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும், இரும்பு கரம் கொண்டு நான் அடக்குவேன் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரா இல்லையா? எங்க அந்த இரும்பு கரம் எங்க போச்சு? இரும்பு கரம் தொலைஞ்சிருச்சா? இல்ல நாங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு தரட்டுமா? நாள்தோறும் பிரச்சனைங்க. மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அச்ச உணர்வுல இருக்கிறாங்கல்ல. அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் உங்களுடைய ஆட்சியில நடக்குது, அதற்கு கேள்வி கேட்கறதுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு வந்து துப்பு இல்ல, துணிச்சல் இல்லாம பெரும் மரியாதைக்குரிய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் பேசியிருக்கிறார், ஒரு பொதுக்கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. ஏன் விஜய் அவர்கள் குரல் கொடுக்கல, ஏன் விஜய் அவர்கள் போல? தயவு செய்து கொஞ்சம் லெப்ட்ல திரும்பி, ஏன் ஸ்டாலின் அவர்களை நீங்க போல, ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்க போல, ஏன் திமுக அங்க போல அப்படின்னு கேட்பதற்கு அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கு துணிவு இருக்கா? யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்?
தாவேக்காக்கு வரேன். கூட்டணியில வந்து ஓபிஎஸ் அவர்கள் இணைய போறாரு அப்படிங்கிற, அதுவே தவெக கட்சியோட இணைய போகிறார் ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது கூட்டணிகள் குறித்து முடிவெடுக்கக்கூடிய முழு அதிகாரமும் எங்க தலைவர் தளபதி அவர்களுக்கு தான் இருக்கு. செயற்குழுல அதற்கு நாங்க தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். இப்போ வந்து மதுரை மாநாடு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாநாடாக மதுரை மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வரப்போகிறது என்பதை மக்களிடம் சொல்லக்கூடிய ஒரு மாநாடாக மதுரை மாநாடு அமையப் போகிறது. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த மாநாடு முடிந்த பிறகு தலைவருடைய சுற்றுப்பயணம் தமிழ்நாடு முழுவதும் தலைவர் அவர்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்றாங்க. அதன் பிறகு மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, பூத்து கமிட்டி மாநாடு என்று கட்சியினுடைய நிகழ்வுகள் பெரிய நிகழ்வுகள்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிந்த பிறகு நவம்பர் டிசம்பருக்கு பிறகுதான் கூட்டணிகள் எல்லாம் குறித்து பேசக்கூடிய ஒரு சூழலை எங்க தலைவர் அவர்கள் உருவாக்குவாங்க. யார் கூட்டணிக்கு வரணும், யார் கூட்டணிக்கு வரக்கூடாது என்பதையெல்லாம் எங்க தலைவர் அவர்கள் முடிவு செய்வார். எங்க தலைவர் அவர்கள் தான் இறுதி முடிவை எடுப்பாரு. அதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. பல கட்சியை சார்ந்தவர்கள் எங்க கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறாங்க. குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கின்ற கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு கட்சி மிகவும் ஆர்வமாக இருக்கிறது.
தாவே
என்னிடமே ஒரு முறைக்கு இரண்டு முறை அவங்க கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் பேசி கொண்டுதான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி சார்ந்த அந்த கட்சியில் இருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் முதற்கொண்டு பொது ஊடகங்கள்ல பேசுறாங்க, பொது மேடைகள்ல பேசுறாங்க.
திமுக சரியான அங்கீகாரத்தை தரவில்லை என்றால், திமுக சரியான சுய மரியாதையை தரவில்லை என்றால், இந்த கிளி காங்கிரஸ் என்கின்ற கிளி தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி பறந்துரும் அப்படின்னு ஒரு பொறுப்பாளர் பேசுறார். அப்போ திமுக கூட்டணியில் இருக்கின்ற அந்த கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள் வேண்டுமென்றால் ஸ்டாலின் அவர்களுடைய பக்கத்துல உட்காரலாம், ஸ்டாலின் அவர்களுக்கு இணக்கமாக இருக்கலாம், திமுகவோட அரவணைப்புல இருக்கலாம். ஆனா அந்த கட்சியினுடைய தோழர்கள் இருக்காங்கல்ல, தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அந்த தொண்டர்களுடைய உள்ளத்தில் தமிழக வெற்றி கழகமும் எங்க தலைவர் தளபதி அவர்கள் தான் இருக்கிறாங்க.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இப்ப திமுக கூட்டணி இருக்கிற ஒரு கட்சியே வந்து எங்கள் கட்சிக்கு வருவதற்கான வேலைகள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி.
இல்ல அவங்களோட விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க.
இல்ல ஆல்ரெடி இல்லைங்க, எடப்பாடி அவர்கள் சொன்னது ஒரு பிரம்மாண்ட கட்சி வந்து இணைய போகுதுன்னு சொன்னது, அந்த பிரம்மாண்ட கட்சி யாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ரொம்ப
இப்ப நீங்க சொல்றது அந்த யார் கட்சி?
அதாவது எங்க தலைவர் தளபதி தான் முதலமைச்சர் வேட்பாளர். தமிழக வெற்றி கழகம் தான் கூட்டணிக்கு தலைமை ஏற்று கூட்டணியை வழிநடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு. எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு எங்க தலைவர் தளபதி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு கொள்கை சார்ந்து மாநில நலன் சார்ந்து முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள் யார் வந்தாலும் அவர்களை இன்முகத்தோடு எங்க தலைவர் அவர்கள் வரவேற்பார். சமூக நீதி பாதையில், சமத்துவ பாதையில், ஜனநாயக பாதையில், அண்ணா அவர்களுடைய பாதையில், தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கை கோட்பாட்டு வழியில், அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் பயணிக்கக்கூடிய பல அண்ணன்மார்களுடைய உள்ளம் எங்க பக்கம் திரும்பி இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நம்ம போகலாம் என்கின்ற ஒரு மாற்றம் உருவாகி இருக்கு. என்னைக்காவது திமுக கூட்டணியில இத்தனை வருஷம் எலெக்ஷன்ல யாராவது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு யாராவது கேட்டதுண்டா? ஏன் இந்த முறை கேட்கறாங்க எல்லாரும்?
விஜய் அவர்கள் அதை சொல்றாரு, அதனால அது ஒரு ரெஃப்ளெக்ட்
அப்போ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி, உண்மையான சமத்துவமே அதுதான். சம வாய்ப்பு சம உரிமை கொடுப்பதுதான் உண்மையான ஒரு சமூக நீதி. அந்த சமூக நீதியை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு இடத்துல எங்க தலைவர் தளபதி அவர்கள் இருக்காங்க. எங்க தலைவர் விக்கிரவாண்டி மாநாட்டுல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று சொன்னவுடன் திமுக கூட்டணியில் இருப்பவர்கள், அதிமுக கூட்டணியில் இருப்பவர்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு அதிகாரத்துல பங்கு வேணும் என்று அவர்கள் சுதந்திரமாக சுயமாக பேசக்கூடிய அரசியலின் வழிகாட்டியாக எங்க தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறார். இப்ப நான் எதுக்கு சொல்றேன்னா, அவர் சினிமாக்காரரு, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சிக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு எங்க தலைவர் பாடம் எடுத்துட்டார். காலங்காலமாக அடிமையாக இருக்காதீங்க, கொடுக்குற ரெண்டு சீட்டு மூணு சீட்டை வாங்கிட்டு வேலை செய்யாதீங்க, இருங்க வேலை செய்யாதீங்க, அதிகாரத்துல பங்கு பெறுங்க, ஆட்சியில பங்கு பெறுங்க, அதுதான் உண்மையான சமூக நீதி சமத்துவம்.
இல்ல, அது தேர்தல் அரசு
ஏங்க தேர்தலுக்காக நீங்க கொள்கையை விட்டு கொடுப்பீங்களா?
இல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப இப்ப திருமாவளவன் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு, இல்ல ஒரு குறிப்பிட்ட ஆ
நான் அண்ணன் திருமாவர்களையோ மற்ற அண்ணன்களையோ நான் சொல்லலைங்க. திமுக என்ன சொல்லுதுங்க? சமூக நீதி கட்சி சமத்துவம் கட்சின்னு சொல்லுதுல. சமூக நீதினா என்னன்னு தான் நம்ம கேட்கிறோம்.
இல்ல அதை அவங்க பின்பற்றலைங்கிறது வேணா நீங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கலாம்.
அதை தப்புன்றோம்.
ஆனா இவர்
அதை பின்பற்ற வேண்டிய இடத்துல தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல தமிழக வெற்றி கழகம் இருக்கு, நாங்கள் நடைமுறைப்படுத்துறோம் அப்படின்னு நாங்க சொல்றதுல என்ன தவறு இருக்கு?
நிச்சயமா அது அது அதிகாரம் உங்கள் பக்கம் சாயும் பொழுதுதான் அது எப்படி தவெக செயல்படுங்கிறத பார்க்க முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி மா ஒரு மாநில மாநாடு இரண்டாவது மாநாடாக போடுறீங்க மதுரையில் இருபத்தி அஞ்சாம் தேதி. எத்தனை லட்சம் பேர் வருவதற்கான ஏற்பாடுகள், அங்கே என்ன மாதிரி நெருக்கடிகள் உங்களுக்கு தரப்படுது? ஏன்னா எப்பவுமே ஒரு கூட்டத்துக்கே பர்மிஷன் கிடைக்கல அப்படிங்கிற பல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. காவல்துறையை கேட்டால் நாங்கள் எங்கே கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. முரண்பாடுகளோடயே இருக்குது. தவெக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாலும் பல முரண்பாடுகளோட இருக்கு. இப்போ எதுவும் பிரச்சனைகள் அது போன்று இருக்கா?
ஏங்க, தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டாலும் அதை மூர்க்கமாக தடுக்கக்கூடிய இடத்துல ஆளுங்கட்சியும் காவல்துறையும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கு. இப்ப இந்த காவல்துறை மரணங்களை கண்டித்து எங்க தலைவர் தலைமையில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை சிவானந்த சாலையில் நாங்கள் மேற்கொண்டோம். அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு அவ்வளோ இடையூறுகள், அவ்வளவு பிரச்சனைகள், வெளி மாவட்டத்திலிருந்து வந்த தோழர்கள் எல்லாம் ஆங்காங்கே மறித்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது பண்ணி மண்டபத்தெல்லாம் அடைச்சாங்க. இது திமுகக்கோ அதிமுகக்கோ இந்த அந்த காவல்துறை செய்யாது. அப்போ எங்களை வந்து இவ்வளவு தூரம் அடக்குவதற்கான காரணம் என்னன்னா, இது ஒரு மக்கள் இயக்கமாக மாறிடுச்சு. மக்கள் எல்லோரும் தன்னியல்பாக இந்த கட்சியில் இணைய ஆரம்பித்து விட்டார்கள். குடும்பம் குடும்பமாக இணைய ஆரம்பித்து விட்டார்கள். இது வந்து ஒரு கூட்டு குடும்பமாக செயல்பட ஆரம்பித்து விட்டது. அப்ப எங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு உண்டான வேலைகள் திமுகவும் காவல்துறையும் இணைந்து கொண்டு வேலை செய்யறாங்க. விக்கிரவாண்டி மாநாட்டில் எப்படி நெருக்கடியான கேள்விகளை கேட்டு எங்களுக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்தினார்களோ அதே போன்றுதான் மதுரை மாநாட்டிற்கும் அவர்களுக்கு என்னென்ன கேள்விலாம் கேட்கணும்னு தோணுமோ எல்லா கேள்வியும் கேட்கறாங்க, நெருக்கடிகளை கொடுக்குறாங்க, பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதாவது ஒரு வெற்றி என்பது அவ்வளவு எளிதாக கிடைக்காது. அப்போ பல தடைகளை தாண்டி வந்தாதான் வெற்றி. அப்போ எங்களை வந்து பல தடைகளை தாண்டி வர பல வழிமுறைகளை இந்த திமுக அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. எங்களை நெருக்கின்ற பொழுது, எங்களை தடுக்கின்ற பொழுது, எங்களை வந்து நசுக்கின்ற பொழுது நாங்கள் வளர்கிறோம், நாங்கள் மக்களிடம் சென்றடைந்து விட்டோம் என்பதை காவல்துறையும் திமுகவும் உணர்த்துது. மிகப்பெரிய அளவுல நெருக்கடியை மதுரை மாநாட்டுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. மதுரை மாநாடு என்பது மிகப்பெரிய அளவுல விக்கிரவாண்டி வி சாலையில் பன்னெண்டு லட்சங்களை கடந்து மக்கள் வந்தாங்க மாநாட்டிற்கு. ஆனா அப்படியே டபுள் மடங்காக கூட்டம் வரும். இப்ப பன்னெண்டு இருபது இருபது லட்சம் மக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை இப்போ கூட்டம் வரும், இப்போ அவ்வளோ
மதுரை என்பது எங்க தலைவர் தளபதியினுடைய ஒரு கோட்டையாக இருக்குது. மதுரையில் இருக்கின்ற மக்கள் எங்க தலைவரை அவர்களுடைய வீட்டு பிள்ளையாக நேசிக்கிறாங்க, அவர்கள் வீட்டு அண்ணனாக நேசிக்கிறாங்க. மிகப்பெரிய அன்புள்ளத்தோடு எங்க தலைவரை மதுரை மக்கள் நேசித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மதுரை மாவட்டத்தினுடைய மக்களே தன்னியல்பாக திரண்டு வருவாங்க. அது இல்லாம இப்ப தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டத்திலிருந்து எங்க கட்சியை சார்ந்த தோழர்கள், பொதுமக்கள் என்று பலரும் வரப்போறாங்க.
இல்லை இப்போ
மிகப்பெரிய பிரம்மாண்ட ஒரு மாநாடாகத்தான் அது இருக்கும்.
இல்லை இப்போ இருபது லட்சம் பேர் வருவாங்க மினிமம், நாங்கள் அவ்வளோக்கான ஒரு பிளானில் இருக்கோம் அப்படிங்கிறீங்க. அதை தாண்டி ஒரு தொகையே அதிகமாக இருக்கட்டும், அவ்வளோ பேர் வர்றாங்க. இப்போ யாரை பார்க்க வர்றாங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பேசுவார் அப்படிங்கிற விஷயத்துக்கு வர்றாங்க. அதுவும் இது ஒரு அரசியல் மேடைங்கும் பொழுது அரசியலை தான் பேச வேண்டும். அதை எவ்வளோ நேரம் பேச போகிறார்? இப்போ கடந்த முறை வந்து வெறும் மூணு நிமிஷம் தான் பேசினாங்க தான் சர்ச்சை. இப்போ இந்த முறை அதற்கான திட்டமிடல் இருக்கிறதா, என்ன வகையில் போயிட்டு?
ஏங்க, எவ்வளவு நேரம் பேசுறாருன்றது முக்கியம் கிடையாது, என்ன பேசுறாரு, அந்த விஷயம் எவ்வளவு தூரம் போய் சென்றடைந்தது தான் நம்ம பார்க்கணும். இப்ப இந்த காவல் மரணங்கள் தொடர்பாக எங்க தலைவர் மூன்றரை நிமிஷம் பேசினாரு. ஆனா அது ஒரு தேசிய செய்தியாக மாறியதா? நேஷனல் லெவல்ல டிபேட் பண்ணாங்களா? மிகப்பெரிய ஒரு கவனத்தை பெற்றதா?
மக்கள் எல்லோரும் அதை பத்தி சிந்திக்க ஆரம்பித்தார்களா? பேச ஆரம்பித்தார்களா? யார் பேசுறாருன்னு தான் முக்கியம். பேசக்கூடியவர் கரிஷ்மேட்டிக் லீடர், மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு கொண்ட ஒரு நபர் பேச போறாரு. இப்ப எல்லாரும் அதான் சொன்னாங்க, விக்கிரவாண்டி மாநாடு நடத்துகின்ற பொழுது இவங்களுக்கு மாநாடு நடத்த தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பத்தாயிரம் பேர் கூட வரமாட்டேன்னு சொன்ன சொன்னவங்கெல்லாம் இப்ப கோமால இருக்கிறாங்க. எத்தனை பேர் வந்தாங்க? பதினாலு லட்சம் பேர் வந்தாங்க. எல்லாம் என்ன சொன்னாங்க? பத்தாயிரம் கூட தாண்டாது, இருபதாயிரம் கூட தாண்டாதுன்னாங்க. பத்து நிமிஷத்துக்கு மேல கூட அவர் பேச மாட்டாருனாங்க. ஐம்பது நிமிஷம் பேசினாரு. மிகப்பெரிய அளவுல பயங்கரமான ஸ்பீச் கொடுத்தாரு எங்க தலைவர். அந்த பேச்சை கேட்டு பதினஞ்சு லட்சம் பேர் கட்சியில சேர்ந்தாங்க. அன்னைக்கு ரெண்டு நாள்ல, அன்னைக்கு தான் அந்த ஆப் வந்து முடங்க ஆரம்பித்தது. அந்த ரெண்டு நாள்ல அவ்வளவு பேர் அந்த எங்க கட்சியில உறுப்பினராக சேரக்கூடிய வகையில் எங்க தலைவருடைய ஸ்பீச் என்பது விக்கிரவாண்டி மாநாட்டில் இருந்துச்சு. அதே போன்று மா மதுரை மாநாட்டிலையும் எங்க தலைவர் அவர்கள் பேசுவாங்க, மக்கள் பிரச்சனைகள் குறித்து பேசுவாங்க, இந்த திமுக செய்யக்கூடிய அடாவடித்தனத்தை பேசுவாங்க, திமுக செய்யக்கூடிய அந்த பாசிச சிந்தனை குறித்து பேசுவாங்க, திமுகவும் பிஜேபியும் எப்படி கள்ள உறவுல இருக்கிறாங்க, ஊழல் கபடதாரிகளாக எப்படி செயல்பட்டு கொண்டிருக்காங்க என்பதை திமுகவினுடைய முகத்திரையை மதுரை மண்ணிலிருந்து எங்க தலைவர் அவர்கள் பேசத்தான் போறார். மதுரை என்றாலே அழகர், மதுரை என்றாலே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை என்றாலே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அதன் பிறகு மதுரை என்றாலே எங்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் என்கின்ற ஒரு நிலையில தான் மதுரை மாநாட்டிற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு மாநாடு. அந்த மாநாடு என்பது மிகப்பெரிய ஒரு செய்தியை ஆளும் வர்க்கத்திற்கு உணர்த்த போகிறது.
களத்திற்கு வந்து மக்களை சந்தித்த பிறகு அவர் என்ன அரசியலை சொல்கிறார், அவர் என்ன பிரச்சனைகளை முன்னெடுக்கிறாருங்கிறத பொறுத்து தான் நான் தவெக எதிரை நோக்கி பயணிக்குங்கிற ஒரு நாங்கள் ஒரு முடிவுகளை வந்து சில கேள்விகளை வைக்க முடியும். எனிவேஸ், அவர் முதல்ல வரட்டு பண்ணீங்க. மாநாடு முடித்ததுக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் இருக்குங்கிறீங்க. அன்றைய தினம் சந்திப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
மிக்க நன்றி.